தற்போதைய அண்மை செய்தி, தங்கம் விலை சவரனுக்கு 1120 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்கம் விலை சவரனுக்கு 1120 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 90,000 தாண்டி விற்பனையாகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று காலை சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலை மேலும் 1560 ரூபாய் உயர்ந்து ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை உயர்ந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குணசுந்தரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் குணசுந்தரி, தங்கம் விலை இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்ந்திருக்கிறது, கூடுதல் விவரம்.
வணக்கம் சிகாமணி. தற்பொழுது ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 70 ரூபாயும் சவரனுக்கு 560 ரூபாயும் உயர்ந்து கிராம் 11,320 ரூபாய்க்கும் சவரன் 90,560 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக இன்று காலையும் சவரனுக்கு 560 ரூபாய் என்பது உயர்ந்து இருந்த நிலையில் தற்பொழுது இரண்டாவது முறையாக ஒரே நாளில் மட்டும் 1120 ரூபாய் என்பது தங்கத்தின் விலை தற்பொழுது உயர்ந்துள்ளது. குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாகவே தங்கத்தின் விலை உயர்ந்து காணப்பட்ட நிலையில் கடந்த 10 நாட்களாகத்தான் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டது. தற்பொழுது மீண்டும் தங்கத்தின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. சாமானிய மக்களிடையே மீண்டும் ஒரு அச்சத்தை, அதாவது தங்கத்தை நம்மால் வாங்க முடியுமா என்ற ஒரு கேள்வியும் ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதற்கான ஒரு முக்கிய காரணமாக அமெரிக்க அதிபர் விதித்த ஒரு 50% வரி விதிப்பே காரணமாக பார்க்கப்பட்ட நிலையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்த வண்ணமாக இருந்து வருகிறது. குறிப்பாக இன்று காலை கிராம் 11,250 ரூபாய்க்கும் சவரன் 90,000 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில் தற்பொழுது மீண்டும் கிராமுக்கு 70 ரூபாயும் சவரனுக்கு 560 ரூபாயும் உயர்ந்து தற்பொழுது சவரன் 90,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று தங்கத்தின் விலை எவ்வாறு உயர்ந்து கொண்டே இருக்கிறது, அதே போன்று வெள்ளியின் விலை கடந்த ஒரு மாதமாகவே உயர்ந்து கொண்டே இருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது வெள்ளியும் ஒரு கிராமிற்கு 1 ரூபாய் என்பது உயர்ந்து கிராம் 165 ரூபாய்க்கும் ஒரு கிலோ என்பது 1,65,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. சிகாமணி,
விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.